ஹாய் Guys, நம்மளுக்கு இன்னைக்கு ஒரு ஹாப்பி நியூஸ், உங்களுக்கு ஒரு surprise.
Hi guys.
வாங்க உங்களுக்கு காட்டலாம். நம்மளுக்கு டுவெண்ட்டி சப்ஸ்கிரைபர் அக்கா தம்பி சேட்டைகள் சேனலில் வந்துட்டாங்க. அதுக்கு நம்ம இன்னைக்கு வந்து கேக் வெட்டலாம். இது வந்து கேக்கு கிடையாது, பண்ணு தான். நீங்கள் ஒன்றும் நீங்கள் டுவெண்ட்டி ஃபைவ் சப்ஸ்கிரைபர் வந்துட்டோன்னு வச்சுக்கோங்க, நம்ம கேக் வெட்டலாம். அது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் நீங்கள் இல்லைன்னா நாங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கவே மாட்டோம். நீங்கள் வந்தால் தான் நாங்களும் வர முடியும். Well done my guys, well done my guys, well done my guys, well done my guys.
First கேட்குதுங்க.
வாங்க இப்போ நம்ம உங்களுக்கு சார்பாக எடுத்து கேக் இப்படி தான் பண்ண வைக்கணும். உங்களுக்கு ஒரு வாய், உங்கள் சார்பாக உங்களுக்கு ஒரு வாய்
நான் கொடுத்து விடுவாங்க.
இந்தாங்க கொடுங்க. உங்கள் சார்பாக கொடுங்க கேக்கை.
எனக்கு ஒரு வாய்.
என் அக்காவுக்கு ஒரு வாய். திரும்புங்க. நீங்கள் இல்லைன்னா நாங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வீடியோ முடிச்சுக்கிறோம். Bye guys.
Bye bye.